போச்சு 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 போச்சு. ஜல்லிக்கட்டே நடக்க மாட்டிருக்கு. இங்க ஒண்ணு பிச்சுக்கிட்டு போகுது. செம சூட்டிப்பான கண்ணு ரெண்டுமே. அப்பள யாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணும் முடியல, புழுதி கிளப்பிருச்சு. அது எங்கேயோ மிரண்டுச்சாட்டு இருக்கு. செம சூட்டிப்பான கண்ணு ரெண்டுமே. மறுபடியும் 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 இங்க பாருங்க, ரெண்டு போட்டு இழுத்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா அது கூடயே போராடிட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்கு. கவுரு போட்டு கட்டிட்டாங்க ரெண்டையும். ஆஹ் வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம மணப்பாறை மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை ஓ வா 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 திங்கட்கிழமை காலையில ஆரம்பிச்சு சுமார் ஒரு காலையிலங்கிற சாயந்தரம் ஆஹ் திங்கட்கிழமை சாரி ஒரே உழப்பா போயிட்டு இருக்கு. ஆஹ் வாரந்தோறும் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கா மதியானம் மூணு மணி அளவுல சந்தை ஓபன் பண்ணி விடுவாங்க. செவ்வாய் மற்றும் புதன் இரண்டு நாட்கள் சந்தை நடைபெறும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சந்தையில தான் இருக்கோம். செம சூட்டிப்பானங்கன்னு அங்க பாருங்க, ஜம்ப் செம ஜம்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஆள் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறீங்களா? சூட்டிப்பானங்கன்னு நிறைய வந்து இறங்கியிருக்கு. ஆஹ் செவ்வாய்க்கிழமை ஒரு மூணு மணி அளவுல சந்தை ஓபன் பண்ணிடுவாங்க. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு பாத்திரலாம். ஓகே, அப்படியே பதிவு போடல. இன்னைக்கு ஜல்லிக்கன்றுகள் நிறைய களம் இறங்கி இருக்கு, அதையும் அப்படியே டீட்டெயிலாக பார்த்துருவோம் நண்பர்களே. வாங்க பதிவு போவோம். ஆஹ் உள்ள இறங்க இறங்க விற்பனை முடிச்சு நிறைய காளைகள் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. நல்லா காளை கண்ணு எல்லாமே நல்ல கிடமாட்டு கண்ணு நல்ல வகையா ரக ரகமா இறங்கி இருக்கு. கலர் ஃபுல்லா இருக்கு. எதுவோ ஜெர்சி எல்லாம் வந்து இறங்கி இருக்குப்பா இன்னைக்கு சந்தைக்கு. இப்போ வந்து வாங்கி வச்சிருக்கிற காளைகளை மட்டும் பார்த்துருவோம். அப்படியே வாங்கி முடிச்ச காலை ஃபர்ஸ்ட் எடுத்து நல்ல காளையில பூரா தட்டி தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்ல கட்டியிருக்காங்க பாருங்க, அதெல்லாம் அருமையான கண்ணு. எல்லாமே வேலை முடிச்சிட்டாங்க. இதே மர இலை ஒருத்தர் இருப்பானாட்டிருக்கு.
ஜெயங்கொண்டம் ஒன்று இருக்குது. ஏய் தம்மா துண்டுல என்ன சூட்டி போயிரு முற்ற வர ஜெர்சின்னு நினைக்கிறேன். ஜெயங்கொண்ட காளை ஒன்று நிற்கிது. அருமையான ஜெயங்கொண்டம் காளை, பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு. முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல திமிழு சேர்ந்ததான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காளைகள் நிறைய வரும். அப்படியே சும்மா கொஞ்ச நேரம் கவர் பண்ணுவோம். ஆள் மண் பறிச்சுட்டு இருக்கேன். அப்படியே விட்டு போடுவோமா? ஆனா இது என்ன ரேட்னா வரும்? என்ன விலை வரும்?
ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா.
ஐம்பத்தி மூணுக்கு முடிஞ்சுதா?
ஆமா,
சரி சரி. இதே இந்த காலம் இந்த காலம் என்ன விலை வரும்?
இது அறுபத்தொன்னு.
அறுபத்தி ஒண்ணு. அறுபத்தி ஒண்ணுக்கு இது முடிச்சிருக்காங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த பாத்தீங்கன்னா இது எல்லாமே கிடமாட்டு நினைக்கிறேன். நல்லா பா பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கிறாங்க. அவனு இவனு சண்டை போடுவாங்க இருக்காங்க. ஜெர்சி ஒன்று வச்சிருக்கேன். ஜெர்சியா ஹெச்எப்னு நினைக்கிறேன். அவரு மலையாளம் எல்லாம் புழுதி கிளப்பிட்டு இருக்காங்க. ஏய் இங்க வேற நிக்கிறீங்களா? எல்லாமே விற்பனை டக்கு டக்குன்னு புடிச்சு தூக்கணும். காளைகள் வண்டி விட்டு இறங்குறவங்க வேலை பேசி முடிச்சுட்டாங்கன்னு இருக்கு. அது போய் இங்க ஒரு ஜெயங்கொண்டம் இருக்கு. அண்ணா அது உங்களுதா? அது என்ன ரேட் வருதுங்களாம்மா? வெள்ளை மாடு தான் உங்களுதா? முடிச்சிட்டீங்களா வேலை? என்ன விலைக்கு கொடுத்தீங்கண்ணா? இருபத்தி எட்டு. பல்லுங்க? ரெண்டு பல்லு. தேனியா?
பத்து
வத்ரா இருப்பு மலைமாடு. வத்ரா இருப்பு மலைமாடு பாக்குற ஜம்முன்னு இருக்கு. நீங்க எப்படி கிட ஓட்டிருக்கீங்களா? பழ வாங்கி வாடியில ஊத்த மாடு. சரி சரி. இருபத்தி எட்டுக்கு தான் முடிச்சீங்க. சரி சரி. என்ன ரேட்டுக்கு நீங்க வாங்கினீங்க? பதினாறு ரூபாய்க்கு வாங்கினது வாடியில ஊத்து. சரி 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 ஓகேண்ணா.
ஆஹ் இப்ப பாக்குறது அருமையான மறையாளர் இங்க அதை விட சேட்டை பண்ணிட்டு இருக்கான் இன்னொருத்தன் சின்ன பையன். மறை அந்தலே கொண்டு போயிட்டாங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமே ஜம்முன்னு இருக்கான். என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. சரி ஓகே, உள்ள போய் பார்த்துருவோம். இவன் சரியான பாய்ச்சலோட இருப்பானா. டேய் எப்படி ஆட்டமெல்லாம் செம ஆட்டமா இருக்கு. இங்கெல்லாம் ஆடுறீங்க பாரா.
சேனல் பேர் என்னங்க சார்?
ஆஹ் நல்ல சூட்டி பணங்கள் இது எல்லாமே எல்லாமே முடிச்சிட்டாங்க. அப்படியே உள்ள போயிடுவோம். இங்க ஒரு கொம்பு இறங்குறான். ஆ இது என்ன விலைங்க?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. சரி ஓ ஓ
பதுக்க பதுக்க பதுக்க.
ஓ ஓ. மாடு இறக்கி முடிக்கிறதே பெரிய விஷயம். எல்லாம் ஜல்லிக்கட்டு போகணும். ஸ்டாண்டர்டா நிக்கிறதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடுவாங்க. இன்னைக்கு வந்து மாடு காலையிலோட வரத்து அதிகமா தான் இருக்குது. காலையில வந்து வந்துட்டே தான் இருக்கு. இங்க பார்த்தோம்னா அருமையான மரம். அண்ணா, இது என்ன விலைண்ணா? என்ன விலைக்கு முடிச்சாங்க? போயிட்டாங்க. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மலை மாட்டுல சேர்ற அருமையான காளைக்கண்ணு வா விரட்டுல அவுத்த மாடுன்னு இருக்காங்க. ஆஹ் இது வந்து நாலு பல் தரத்தில் இருக்குன்னு இருக்காங்க. விலை வந்து ஓனர் வெளியே போயிட்டு இருக்காங்க. அப்படியே மாடுகள் வரது வந்து இன்னும் வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகி மாடு வர்றதுக்கு ஆரம்பிக்குது. விலை முடிச்ச மாடுன்னு நினைக்கிறேன். ஏது என்ன ரேட்டு தெரியல. முப்பது முப்பது ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. காங்கேய மயில காளை. அப்படியே இதுல பார்த்தோம்னா ஏய், கண்ணில் என்னென்ன அண்ணா வேற ஸ்பேர் பாடியோட வந்துருக்கிறாரு. காலை ஒன்று பிடிச்சிட்டு. ஏய், அது வீடியோ எடுத்துக்கலாமா? எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். தஞ்சாவூர் மாடுங்களா அது?
ஆமாம்.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நாற்பத்தஞ்சு. வாடியில் அவுத்து மாடுங்களா?
ஆமாம்.
பல்லுனா பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு இப்போ சேர்ந்து
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்ல?
ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா.
நாற்பத்தி ரெண்டு ரூபானா கொடுக்கலாம். எத்தனை மாடு நீ கொண்டாந்தீங்கண்ணா?
இது ஆறு மாடு கொண்டு வந்தோம்.
ஆறு மாடு கொண்டாந்தீங்க. விற்பனை எல்லாங்க சுமாராக தான் இருக்கு.
சுமாராக
மீதி இருக்கிற மாடெல்லாம் எங்கீங்க?
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சல்ல. இது ஒண்ணுதான் கைவசம் இருக்கு இப்போ. சரி ஓகேண்ணா. இங்க பார்த்து தூங்குது. மாட்டை பிடிக்க முடியல, மாட்டோட சேர்ந்து ஓடிட்டாங்க. ஓடுன மாட்டை அப்படியே புடிச்சிட்டு வந்துட்டீங்க. அருமையான காங்கேய மயிலா நல்லா கருக்கா ஏறி கிடக்குது. அப்படியே நின்ட்டான். ஏ போடா போடா. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி ஏரியால இருந்து அருமையான காளைக்கன்று ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஐயா இது என்ன ரேட் வருதுங்க ஐயா?
இது ஐம்பது ரூபா விலை சொல்றோம்.
ஐம்பது ரூபா சொல்றீங்க. இது எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ
நான் கண்ணுன்னு வேற சொல்லிட்டேன். இது என்ன வாடி அவுத்திருக்கீங்களா?
ஆ அவுத்துருக்கோம்.
எத்தனை வாடி அவுத்திருக்கீங்க?
அது ஒரு பத்து வாடி அவுத்துருக்கோம்.
ஆஹ் போக்கு மாடா நின்று விளையாடுங்களா?
போக்கு போக்கு மாடு.
போக்கு மாடு.
ஆ
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
நாற்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாம். இந்த மாதிரி திருச்சி சைடு இருக்கிற மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாம்.
கண்ணெல்லாம் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா?
ஆ வாங்கலாம்.
இல்ல சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
இல்லை நீங்கள் நம்பர் இருக்கு, வந்து வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க ஐயா.
ஆ சொல்கிறேன்.
நம்பர் பார்க்கணுங்களா?
ஆமாம்,
உங்க தாத்தா நம்பர் தெரியுமா உனக்கு? தெரியாதா? ஏன்னா உங்க தாத்தா நம்பர் தெரியாதுங்கிற ஆள் நல்லா கை பழக்கமான ஆளாட்டு இருக்கு. சொல்லுங்க ஐயா.
எண்பது ஐம்பத்தாறு எழுவத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு முப்பது.
ஆ சரிங்க. ஆ முப்பது.
ஆ
சரி ஓகேங்க. உங்க பேரு?
என் பேர் தண்டாயுதபாணி.
தண்டாயுதபாணி. சரி ஓகேங்க.
எவ்வளோ?
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நல்லா கவுட்டி கொம்புல சேர்ற மாதிரி அருமையான ஜல்லிக்கட்டு காளை கொண்டாடுறாங்க. பாக்குறது அட்டகாசமா இருக்கு. வா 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 இப்படி
என்ன சொல்றீங்க?
இதுக்குள்ள இங்கேயும் இங்கேயும் மாறி மாறி மாட்டுக்குள்ளேயே பூந்து வாங்க வேண்டியதா இருக்குது. சரி அப்படி. ஆ இது என்ன வாங்கியிருக்கா? கம்முல இருந்தேன். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் காளை, ப மயிலக்காளை பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
உங்களதான்.
ஆ வணக்கம்ண்ணா.
ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. இப்போ வந்து காளைக்கன்று ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இரு இரு இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி எட்டு.
ஆ
எத்தனை மாசம் கன்று இருக்குங்க இது?
இது வந்து இருபத்தி நாலு மாதம்.
இருபத்தி நாலு. ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம்.
இன்னும் பல் போடல.
இந்த பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கோம், ஒரு பல்லு விழுந்துருக்கு.
பல் போட்டுருச்சுங்களா? சரி சரி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குறீங்க?
ஃபைனல் வந்து இருபத்தி மூணுனா கொடுக்கலாம்.
எண்பத் இருபத்தி மூணுனா கொடுக்கலாமா?
ம்
இது வந்து இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? பெரிய பெரிய கன்று மாடு வேணுனாலும் இல்லை நீங்க இளங்கன்று மட்டும் பண்றீங்களா, பெரிய மாடு மட்டும் மாடெல்லாம் பண்றீங்களா?
ஆ அனுப்புகிறேன். இளங்கன்று பெரிய மாட்டை எல்லாம்
எல்லாமே வரும். வண்டி மாடு வேணுனாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணி.
சரி, அப்படியே உங்க நம்பர் இது இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரிங்கண்ணா.
ஃபோன் நம்பரு ஆ
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது இருபத்தஞ்சி முப்பத்தி நாலு எழுபத்தொன்று.
எழுபத்தி ஒன்று. பேருங்க?
கணேசன்.
கணேசன். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேய செவலக்காலை பார்க்குற நல்ல ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்?
ஐம்பது ரூபா வரும்ண்ணா.
எண்பது ரூபா. பல்லு நாலு பல் போட்ட காங்கேயங்காலை நல்ல திமிழ் கட்டு முகலட்சணத்தோட ஜம்முன்னு இருக்கு. எண்பது ரூபா விலை சொல்றாங்க, பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம அந்தல போயிடலாம். ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புலிக்குளம் ஏரியால இருந்து ரெண்டு காளைக்கன்று கொண்டாந்துருக்காங்க. பாக்குறது ரெண்டுமே அட்டகாசமா இருக்கு. கண்ணுமே எல்லாம் அப்படியே ரோஸ் தட்டி செம்ம சூட்டி போயிருப்பாங்க இருக்கு. ஆனா இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வரும்?
ஒவ்வொன்றும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி அஞ்சு ரூபா கொடுக்கலாம். எத்தனை வருஷம் கண்ணுனா இது? ரெண்டு வருஷம் கண்ணு, ஒன்னும் பல் போடல. ஆஹ் இந்த மாதிரி புளிக்குளத்துல காளைக்கன்று பெரிய பெரிய ஜல்லி காளை வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
நாளை தலை அழுக்கலாம்.
ஆஹ் நம்பர் இருந்தா அப்படியே சொல்ல முடியுமா?
என் நம்பருக்கு தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு எண்பது ஐம்பத்தொம்போது முப்பத்தி மூணு.
ஆ ஆஹ் பொய்கைப்பட்டிங்களா?
ஆமாம் சார்.
பேருனா?
மூர்த்தி.
மூர்த்தி. ஓகே. புலிக்குளத்துல காளைக்கன்றுகள் இல்ல பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு காளைகள் வேணா ஆனா கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்தை சேர்ற அருமையான காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது பல்லு எத்தனை பல்லுனா இருக்கும்?
நல்ல ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல் தரத்துல இருக்கிற அருமையான காளைக்கன்று நம்ம மணப்பாறை சந்தைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நம்ம அடுத்து பாத்திரலாம்.
இந்த பாரு.
ஆஹ் ஆனா இது என்ன புளிக்குளமா?
ஆ, இது புளி குழம்பு.
புளிக்குளத்து கண்டு. இந்தாங்க, இதை அப்படியே பிடிங்க. கண்ணு அப்படியே ஒரு ரவுண்டு காமிச்சிடலாம். ஏய், நல்லா சூட்டுக்கு பாய்ச்சலோட இருக்க மாட்டிருக்கு.
நல்ல சூட்டாக இருக்கு. ஆமாம், பாய் ரெண்டு தான்.
ரோசக்கார கண்ணு.
ஆமாம்,
புளிக்குள கண்ணு காலையில பாத்தீங்கன்னா பக்கத்துல யாரையும் நெருங்கிடக்கூடாது. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
ஒன்றரை வருஷம் கண்டு.
ஒன்றரை வருஷமான கண்ணு. என்ன ரேட்டு வருதுங்க?
இரு இருபத்தஞ்சு ரூபா வரும்.
இருபத்தி அஞ்சு. ஆஹ் இந்த மாதிரி புளிக்குளத்துல காளைக்கண்ணு பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு காளை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆஹ் இருக்கு.
இருக்கு.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
ஏ இருக்கு. ஆ, அஞ்சு ஆறு உருப்படி நிற்கிது.
அஞ்சு ஆறு உருப்படி நிக்குது.
நிற்கிது.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ சரி.
Phone number ஆ
ஆ தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு எழுபத்தாறு முப்பது ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு. சரிண்ணா, இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இது புளிக்குளம் கண்ணுங்கிறீங்க, கிடமாட்டு கண்ணு இதே மாதிரி தான் இருக்கு.
ஆ
எதை வச்சு நம்ம புளிக்குளம்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும்?
இல்லை, கிடமாட்டு கன்று தான் இது. ஆ நம்பிக்கை
கிடமாட்டு கண்ணு தான். இல்ல இதே மாதிரி இருக்கிறது வந்து புளிக்குளம்னு சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை, அது நாட்டு மாட்டுலேயே ஒவ்வொன்றும் சாயண்டா பிறகு அப்படி இல்லை.
ஆ
இது கிடமாட்டு கண்டு கண்டுல வாங்கி வளர்த்தது.
கண்டுல வாங்கி வளர்த்தது.
ம்
சரி, ஓகேண்ணா.
தெரியும், சாடையாவே ஆ ரோஸ்.
அந்த ரோஸ் ரோஸ் ஆயில் அடிச்ச மாதிரி வரும். அது மூஞ்சி லட்சணத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாம், புளி குளத்து கண்டு அது ஆ கண்டுபிடிச்சிக்கலாம்.
அது அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது.
சரி.
சரி, ஓகேண்ணா.
ம்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கை பூச்சி காளை கொண்டாந்துருக்காங்க. பல் சேர்ந்த காளை இது. ஒண்ணு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லிட்டு இருக்காங்க. சுழி சுத்தமான கண்ணு, நல்ல பழைய கொம்போட ஆள் ஆஜானு பாகுவா இருக்கிறாரு. சந்தையில வந்த மிகப்பெரிய மாடுகள் இது ஒண்ணு. ஓகே, அப்படியே நம்ம இதுல போயிருக்கோம். சரிண்ணா. அப்புறம் இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு மயில நல்லா கருக்கா ஏறி ஜம்மு அட்டகாசமா இருக்கு. நல்லா ஹைட்டு வெயிட்டாகவும் இருக்கிறாங்க. மும்முரமா வேலை பேசி மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால நல்லா படிக்கலன்னு நினைக்கிறேன். கொம்பு மட்டும் கொஞ்சம் சிறுகொம்பா போச்சு ரொம்ப. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எச் பிளஸ் வர்ற போடி காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பல் தரத்துல இருக்குது இது. இது வந்து ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த மாதிரி ஹெச்எப்ல பால் மாடு இல்ல இந்த மாதிரி காளை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்,
ஆஹ் அப்படியே நம்பர் தர முடியுமா?
தரலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தையில் வந்தாலும் வாங்கலாம், நம்பர் தரணும் தரலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தாறு எண்பது ஐம்பத்தஞ்சு ஒன்று.
ஆ ஆ இது எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா இந்த மாடுக்கு?
எது? நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது.
நாற்பத்தஞ்சுக்கு மோதுறாங்க. சரி, ஓகே. அந்த எச்சப்பு உங்களுதா? அது வேற. அதுலயே எச்சப்பு இன்னொன்னு கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி கருக்காயிர்னு அருமையான கண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன கண்ணு என்ன அங்க ஏ எல்லாம் முட்டு முட்டு முட்டுறாங்க. காங்க காலக்கண்ணு நல்லா மோதிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் நம்ம கேட்க முடியாது. அப்படி நம்ம ஆனா இது என்ன விலை வரும்? அது பேசி முடிஞ்சத விலை? இன்னும் முடியல, விலை முடியல, அதனால பேசணுன்றாங்க. ஓகே, என்ன விலைங்க வர்றது அந்த காளை?
எது? ஆ இந்த போய் வைக்க வைக்க போய் எப்படி இல்லை.
இன்னும் விக்கல, விலை முடியல. போ மாட்டை புடிங்கிட்டு போயிட்டாங்க. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துல வந்து அருமையான மூணு கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு காளை கண்ணு, ஒண்ணு கடாரி. அந்த வெள்ளை வந்து கடாரி.
நாட்டு காளை தான். இதுவும் காளை.
ஆஹ் உம்பளச்சேரியில சேர்ந்து நினைக்கிறது. உம்பளச்சேரி கடமாடான்னு தெரியல. ஆஹ் ரெண்டு, இது ஒரு கண்ணு, இது வந்து ஜெயங்கொண்டத்தை சேர்ற கண்ணு. ஆனா இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும் ஜெயங்கொண்டத்துல சேர்றது?
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டு ஆயிரம்.
எத்தனை மாசம் கண்ணு?
ஆமாம், இது ஒரு வருஷத்துக்கு ஒன்று தான். ஒரு வருஷத்துக்கு ஒன்று.
ஒரு வருஷ கண்ணு. இதுனா
அது ஒன்றே
ஒன்றரை வருஷம் கன்று. அது என்ன ரேட் வரும்?
அது இருபது ரூபா தான் கொடுத்துடலாம். இருபது ரூபா இருபது ரூபா.
இருபது ரூபாய்னா கொடுத்துடலாம். இந்த மூணு சேர்ந்து ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அறுபதாயிரம்.
அறுபது ரூபாய்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிடலாமா?
ஆ okay sir.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தெட்டு
இல்ல மாடு வேற அந்த முட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆ சொல்லுண்ணா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது பதினாலு ஐம்பத்தி ரெண்டு.
ம் பதினாலு ஐம்பத்தி ரெண்டு. பேருண்ணா?
அன்பழகன், கல்லூர்.
அன்பழகன். அரியலூர் இல்லை எந்த ஏரியா?
அரியலூர் மாவட்டம் கல்லூர்.
சாரி,
அரியலூர் மாவட்டம் கல்லூர், திருமானூர் ஒன்றியம்.
கல்லூர். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி அருமையான காங்கை மயில காளை வச்சிருக்காங்க. பார்க்குறது நல்லா செம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஆஹ் ஆனா அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா? சரி, என்ன ரேட்டு வரும்? என்ன விலை வரும்?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. பல்லு பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்து
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா?
கேக்குற கொஞ்சம் குறைச்சி கேட்கறாங்க.
கொஞ்சம் குறைச்சு கேட்கறாங்க. சரி ஓகே. ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா இல்ல இல்ல சார் பொண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து அங்க நாங்க இதுலயே காருன்னு நினைக்கிறேன், காராங்காலையா காராங்காலை பேசிட்டு இருக்காங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.